என்னாயா உங்க வீட்ல சாப்பாடு? சோறு துண்ணியாயா? எப்பா ஜேகே, என்ன சோறு தின்ன? என்ன உங்க வீட்ல குழம்பு? உங்க வீட்ல சோறு ஆக்குனாங்களா? ம். இன்னும் சாப்பிடலம்மா. ஓ, அதுக்கு பேரு இன்னும் சாப்பிடல. Okay, right. తిన్నావా? నేను తింటిని ఇప్పుడే. నా భోజనం ఏమంట ఈరోజు రసం బువ్వ. రసం బువ్వ, చేపలు. చేపలు తిన్నాను. చేప. చేపలంటే మీకు అర్థమవుతుందా? రసం బువ్వ అంటే అర్థమవుతుంది. చేపలంట? ఏ జేకే, बोलो जी बोलो. आज क्या खाना बोलो. ஆமா, கோவம் தான் பிரபு, உனக்கு தான் இது. ஆமா, கோவம் தான். ஓ, அப்படியா? ஒரு காலத்தில் நானும் அப்படித்தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். பட் இப்போ அதுக்கு நான் அடிமையாயிட்டேன். My favourite. Moms வைக்கிற சாம்பாரும் நான் வைக்கிற ரசத்துக்கு நான் அடிமை. கருப்பு வணக்கம். காதல் கண்ணு ఏం కన్ను ఫీల్ చేస్తావు? డాడీ ఎందుకు మాంస ఏడకూడదు? ఎందుకు ఫీల్ చేస్తున్నా? నా మాటలు వినుకొని ఫీల్ చేస్తావా? ஜேகே, அந்த காதல் கண்ணன் ஐடியை ஃபாலோ பண்ணு. உள்ள போய் ஒரு ஒரு வீடியோஸ் இருக்கு, ஒரு லைக்கை போட்டு கமெண்ட்டை போட்டு வா. அன்லிமிட்டெட் டேட்டா வச்சிருக்க, என்னோட வீடியோஸ் மட்டும் பார்க்கறது இல்ல. எப்பா who are you நீ கேட்டா நான் என்னப்பா பதில் சொல்லுவேன்? எப்பா அத்துமீறி என்னோட லைவுக்கு வந்தது நீ. நீ யாருன்னு எனக்கு சொல்லு. நான் யாருன்னு உனக்கு என்ன சொல்லணும்? ஹாய் அக்கா, ஹாய் தம்பி காரு, ஜீவா காரு బాగున్నావా? தம்பி நல்லா இருக்கியா? கருப்பு அப்படி போயிட்டியாப்பா. இதுக்கு தாப்பா சொல்றது. கரெக்டாக கமெண்ட் பண்ணலன்னா இப்படிதான். போ, போயிட்டியா? போ, போய் வீட்டில் சோறு தின்னு போ. ஸ்டார் கிங்ஸ் வாங்க, வணக்கம். நல்லா இருக்கேலா? என்ன சாப்பிட்டேல்? என்ன போஜனம் உங்க வீட்ல? நம்ம வீட்ல ரசம். உங்க வீட்ல என்ன சாப்பிட்டீங்க? சக்திவேல் தான் வருவார் வீட்லன்னு சொல்லுவார். அவர்கிட்ட இருந்து தொத்திக்கிச்சுன்னு நினைக்கிறேன். என்னடா ஸ்லாங் இது? ஐயோ ராமா. No more talk like this.
செய்யாலா? பானி செய்யாலவா? என்னத பானி செய்ய போற? என்ன பானி? ஓ, பனி செய்யாலையா? என்ன வேலை முடியலையா? இதை தான் இவ்வளோ நேரம் டப் பண்ணிட்டு இருந்தியா? ஓ ஜேகே, இவ்வளோ இதான் டப் பண்ணிட்டு இருந்தியா? ரொட்டி மட்டன் குருமா. அடேங்கப்பா, ரொட்டி மட்டன் குருமா சாப்பிட்டேலா? ஓஹோ, ரொட்டி ரொட்டி கண்ணம்மா நீ எல்லாம் நல்லா வருவ. Thank you Prabhu, thank you. வீட்டில் தான் இருக்கேங்க, ஏதோ எனக்கு தெரிஞ்சதை டைப் பண்ணேன். ஆஹா, கூகுளில் போய் அடித்து பார்த்துட்டு வந்திருக்கிறீங்க. ஹாய் பிரபு, ஹாய் முத்து, வணக்கம். ஃபேக் ஐடிஸ் லைக்கை போட்டு வெளில போங்கோ. நல்ல ஐடிஸ் லைக்கை போட்டு ஐடியா ஃபாலோ பண்ணிட்டு உள்ளே இருங்கோ. என்ன தமிழ் நல்லா வராதா உங்களுக்கு? நல்லா பேசுங்க. தமிழ் நல்லா வராதா கேட்குறீங்களா? நம்மளுக்கு தமிழ் வருது, கொஞ்சம் கொஞ்சம் வருது, அப்புறம் நிறைய நிறைய வருது, இப்போதான் வருது. வாங்க ரமேஷ் மீனா, ஹாய். இல்லை, என் ஃப்ரெண்டு தெலுங்கு, அவ கொஞ்சம் பேசும்போது பார்த்துருக்கேன். ஓ, காபி பண்றேலா? நான் பெங்களூர். ஓ, நிம்து பெங்களூர், நம்து சென்னை. அடே அடே கண்டார கார்த்தி, ஏண்டா டேய் கதிர், கண்டார கதிர், அவ்வளோதான்டா உன்னை அதை பாடுற கையில் தெரியுதா? தெரிகிறதா? அவ்வளோதான் உன்னை இன்னைக்கு. Okay Palanisamy, bye bye. Thank you star king தம்பி, thank you so much தம்பி.